Good morning students. நாம் இந்த வகுப்பில் என்ன பார்க்க போகிறோம்னா 6th standard geography தான் பார்த்துட்ருக்கோம். அதில் Term 3ல ஃபஸ்ட் யூனிட் தான் பார்த்துட்ருக்கோம். அதில் பாடத்தின் தலைப்பு என்னென்னா ஆசிய மற்றும் ஐரோப்பா கண்டங்களை பற்றி படிச்சுட்ருக்கோம், டீட்டெயில்டாக படிச்சுட்ருக்கோம். ஆசிய கண்டத்தை வந்தையும் அமைவிடத்தையும் அதனுடைய ஃபிசிக்கல் மேப்பு, பொலிட்டிக்கல் மேப்பு, அதுக்கப்புறம் அதனுடைய டீட்டெயில்டாக பாடத்தை எல்லாம் வகுப்புகளை 3 பாடங்கள் வந்து பிரிவுகளாக அந்த பாடத்தை நம்ம ஆசிய கண்டத்தை பற்றி நம்ம தெளிவாக படிச்சிட்டோம். இப்போ என்னன்னு பார்த்தீங்கன்னா ஐரோப்பா கண்டம். ஐரோப்பா கண்டத்தினுடைய அமைவிடம் எங்கே இருக்குதுன்னு பார்க்கணும், இதனுடைய எல்லைகள் என்ன, அதுக்கப்புறம் இது வந்துட்டு ஆசியாவின் பார்த்தீங்கன்னா மக்கள் தொகையில் மூன்றாவது பெரிய நாடு எதுன்னு கேட்டான்னா, உலகிலேயே மூன்றாவது மிகப்பெரிய நாடு எது மக்கள் தொகையில்னு கேட்டான்னா அது ஐரோப்பா கண்டம். ஏன்னு பார்த்தீங்கன்னா ஆசியாவில் 2 நாடுகள் வந்துருச்சு. ஒன்று வந்து சீனா, இன்னொன்று வந்து இந்தியா. அப்போ மூன்றாவது எதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஐரோப்பா. அப்போ கண்டங்களிலேயே இரண்டாவது மிகப்பெரிய இரண்டாவது மிக சிறிய கண்டம் இல்லை, கடைசியாக இருக்கிறது வந்து ஆஸ்திரேலியா கண்டம். அதற்கு அடுத்த நிலையில இரண்டாவதாக சிறிய கண்டம் எதுன்னு கேட்டாங்கன்னா இந்த ஐரோப்பா கண்டம். அப்போ கடைசியாக எதுன்னு பார்த்தீங்கன்னா ஆஸ்திரேலியா. அதற்கு முன்னாடி கொஞ்சம் அதை விட கொஞ்சம் பெருசா இருக்குது யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஐரோப்பா கண்டம். ஆனா வந்து மக்கள் தொகையில பார்த்தீங்கன்னா மூன்றாவது பெரிய கண்டம். ஏன் வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் தொகையில மூன்றாவதாக பெரிய கண்டம் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா நம்முடைய என்ன சொன்னோம், சூரியனுடைய செங்குத்து கதிர்கள் எல்லாம் இந்த கடகரேகையின் மேல விழுறதுனால இங்க இருக்கிற பகுதியில எப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த மித வெப்ப பகுதியாகவும் வெப்பமண்டல பகுதியாகவும் நிலவுறதுனால அப்போ ஒரு மனிதன் உற்பத்தி ஆகிறது, ஒரு உயிரினங்கள் உற்பத்தி ஆகிறதுக்கு காலநிலையும் சரி, அந்த இயற்கை அமைப்பும் சரி, அந்த தட்பவெப்ப நிலை எல்லாமே இங்க இருக்கு துணை புரியுறதுனால இந்த கண்டத்திலும் சரி, அதை பக்கத்துல அருகில் இருக்கிற ஐரோப்பா கண்டத்திலும் சரி மக்கள் தொகை வந்து அதிகமா இருக்கிறதுக்கு காரணம். இது எல்லாம் பாத்தீங்கன்னா இந்த ஆப்பிரிக்கா கண்டம், ஆஸ்திரேலியா கண்டம், தென் அமெரிக்கா, இது எல்லாம் பாத்தீங்கன்னா சூரியனுடைய செங்குத்து கதிர் வந்து விலகி இருக்கு, தூரமா தான் இருக்குது. என்ன இருந்தாலும் அருகில் இருந்தாலும் ஆனா போக போக தூரமா இருக்கிறதுனால இதனுடைய என்ன தாக்கம் பார்த்தீங்கன்னா வெயிலுடைய தாக்கம் வந்துட்டு குறைவாக தான் இருக்கும். ஏன்னா இங்க சூரியனுடைய மறைகிற நேரம், இங்க வந்து உதிக்கிற நேரம், அதனுடைய எஃபெக்ட் எங்க அதிகமா இருக்கும் பார்த்தீங்கன்னா அந்த அருகில் இருக்கிற பக்கத்துல தான் இருக்கும்னு சொல்லிட்டு நம்ம படிச்சிருப்போம். இப்ப பாருங்க இதனுடைய எல்லைகள். ஐரோப்பா கண்டத்தினுடைய வட எல்லை எதுன்னு பார்த்தீங்கன்னா ஆர்டிக் பெருங்கடல், மேற்கு எதுன்னு பார்த்தீங்கன்னா அட்லாண்டிக் பெருங்கடல், கிழக்கு எதுன்னு பார்த்தீங்கன்னா மத்திய தரைக்கடல் அல்லது சாக்கடல், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கிழக்கு எதுன்னு பார்த்தீங்கன்னா கிழக்கு வந்துட்டு யூரல் மலைத்தொடர். இதுதான் வந்துட்டு 4 பக்கமுடைய எல்லைகள். ஐரோப்பா ஒரு தீபகற்ப நாடுன்னு சொல்லுவாங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா தீபகற்ப பீடபூமி, தீபகற்ப நாடுன்னு ஏன் சொல்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா இது பல கடல்கள் இருக்கும். மத்திய தரைக்கடல் இருக்கும், சாக்கடல் இருக்கும், அதுக்கப்புறம் காஸ்பியன் பெருங்கடல் இருக்கும், கருங்கடல் இருக்கும், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 4, 5 இதுக்கப்புறம் அட்லாண்டிக் பெருங்கடல் இருக்குது. இத்தனை கண்டங்கள் மேல வந்து ஆர்டிக் பெருங்கடலுக்கு. அப்போ இத்தனை கடல்களும் ஓஷன், அதாவது பெருங்கடல்களும் கடல்களும் இருக்கிறதுனால பல நாடுகள் அப்போ இணைந்தது தான் ஐரோப்பா கண்டம். அடுத்தது எத்தனை நாடுகள் இருக்குதுன்னு அடுத்ததுல பார்ப்போம். அப்போ ஐரோப்பா கண்டங்கள் பார்த்தீங்கன்னா பல நாடுகள் இணைந்தது தான் வந்து இந்த ஐரோப்பா என்ற கண்டம். அப்போ அந்த நாடுகள்லாம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா 3 பக்கம் நீராலும் ஒரு பக்கம் நிலத்தால தான் சூழ்ந்துபட்டிருக்கும். பாருங்க, இங்க ஒரு நாடு இருக்கலாம், இங்க ஒரு நாடு இருக்கலாம், இங்க ஒரு நாடு இருக்கலாம். அப்போ இந்த 3 பக்கமும் நீரால சூழப்பட்டு ஒரு பக்கம் நிலத்தால் சூழப்பட்டு அது என்னன்னு சொல்லி படிச்சிடும், தீபகற்ப நாடுன்னு படிச்சோம். அப்போ தீபகற்பங்களின் தீபகற்பம் என்று அழைக்கப்படுவது எதுன்னு கேட்டா இந்த ஐரோப்பா கண்டம். ஏன்னு பார்த்தீங்கன்னா பல நாடுகள் வந்துட்டு இந்த தீபகற்ப நாடுகளாக இருக்கும். எப்படின்னு பார்த்தீங்கன்னா மூன்று பக்கம் நீர், ஒரு பக்கம் நில எல்லையை கொண்டதுதான் இந்த ஐரோப்பா கண்டத்தில் உள்ள நாடுகள். அதனால் அவ்வாறு அழைக்கப்படுன்றது ஞாபகம் வச்சுக்கோங்க. பாருங்க, இந்த ஐரோப்பா வழியாக செல்லக்கூடியதுன்னு பார்த்தீங்கன்னா ஆர்டிக் வட்டம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ஆர்டிக் வட்டம் வந்து மேலே செல்றது. அப்போ இதனால இங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஆர்டிக் வட்டத்துக்கு அந்த எல்லைக்கு உட்பட்ட பகுதிகள் வரைக்கும் எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட காலநிலை இருக்கும். அதற்கு மேலே பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட காலநிலை. அப்போ அதுக்கு கீழே இந்த பகுதியெல்லாம் இன்னும் ஒரு குறிப்பிட்ட காலம். இதெல்லாம் நம்ம சென்ற வகுப்புல படிச்சிருக்கோம். இதுதான் வந்துட்டு மக்கள் தொகைக்கான காரணம். முக்கியமான காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இதுதான் மக்கள் தொகைக்கான காரணம். இங்க போக போக மக்கள் தொகை இங்கே இந்த கண்டங்கள்லையும் குறைஞ்சிருக்கும், மேலே இருக்கிற ஆர்டிக் வட்டத்துக்கு மேலே இருக்கிற நாடுகள்லையும் குறைஞ்சிருக்கும். இதுதான் இதுக்கு காரணம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த மகரரேகை கீழே இருக்கிற நாடுகள்லையும் குறைஞ்சிருக்கும். பாருங்க, மகர ரேகை வந்து எதன் வழியாக போகுதுன்னு படிச்சோம், ஆஸ்திரேலியா வழியாக போகுது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆப்பிரிக்கா வழியாகவும் போகுது, தென் அமெரிக்காவுடைய வழியாகவும் போகுது. நிலநடுக்கோடு பாருங்க, தென் அமெரிக்கா ஆப்பிரிக்கா வழியாக நிலநடுக்கோடு போகுது. அதுக்கப்புறம் இந்த மூன்று கோடுகளும் செல்லக்கூடிய கண்டம் எதுன்னு கேட்டால் ஆப்பிரிக்கா கண்டம். பாருங்க, கடகரேகை, நிலநடுக்கோடு, பூமத்திய ரேகை. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பசிபிக் பெருங்கடல், இது வந்து வட அமெரிக்கா. வட அமெரிக்கா எதில் வருதுன்னு பார்த்தீங்கன்னா ஆர்டிக் வட்டத்திற்கும் கடகரேகைக்கும் இடையில வர்றது தான் வந்துட்டு எதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த வட அமெரிக்கா. இதோட இந்த மேப் ரீடிங் வந்து முடிச்சுக்கலாம். பசிபிக் பெருங்கடல் இந்த பக்கம். அப்போ கிழக்கும் மேற்கும் வந்து பசிபிக் கடல்கள் வந்து இந்த உலக வரைபடத்தை வந்து கொடுக்கப்படுது. என்ன ரீசன் நான் கொடுத்துருப்பேம்மா. அதுக்கப்புறம் தென் பெருங்கடல், இந்திய பெருங்கடல். இதுதான் வந்துட்டு இந்த மேப்ல வந்து ஆசியாவுடைய அமைப்பு, அதனுடைய பொசிஷன் எங்க இருக்குதுன்ட்டு உலக வரைபடத்துல நம்ம பார்த்துட்டோம். அதுக்கப்புறம் அதனுடைய ஐரோப்பாவுடைய அந்த மற்ற நாடுகள், அதாவது வந்து பொலிட்டிக்கல் மேப் வந்துட்டு அடுத்த பாடத்துல வந்து பார்க்கலாமா. Thank you.